சரி பாலு, அப்பா ஆஃபீஸ் கிளம்புற, நீ ஸ்கூல் கிளம்பு, சரியா?
சரிப்பா. என்ன வந்து பீச்சுக்கு கூட்டிட்டு போய் பஞ்சு மிட்டாய், ஐஸ்கிரீம் எல்லாம் வாங்கி தாங்கப்பா.
ஐயோ, நம்மளோட காசு வேற இல்லையே, என்ன பண்ணுறது? ஆ சரி தம்பி, வந்து கூட்டிகிட்டு போகிறேன்.
ஹே, ஹையா, ஜாலி. எங்க அப்பா கூட்டிட்டு போறேன்னு சொல்லிட்டாங்க. சரிப்பா, நான் ஸ்கூலுக்கு கிளம்புறேன். இன்னைக்கு நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். ஏன்னா எங்க அப்பா என்னை கூட்டிட்டு போறேன்னு சொல்லிட்டாங்க. சரி, இந்த சந்தோஷத்திலே கொஞ்ச நேரம் படிப்போம்.
பாலு பாலு, உன்னைய தேடி ரிலேட்டிவ் யாரோ வந்திருக்காங்க, என்னன்னு பாரு, வந்து வா.
என்னைய தேடியா சார்? நான் பார்க்கறேன் சார்.
இதோ உள்ள வாங்க.
சார், நான் தான் அவங்களோட சித்தி.
சித்தி, நீங்களா? நீங்க எதுக்கு என்னைய இன்டர்வல்ல கூப்பிட்டு வந்திருக்கீங்க?
என்ன விஷயம்? இல்லை சார், அவங்க ஆஃபீஸில் வந்து மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க அவங்க டாடு. அதனால் எனக்கு வந்து ஃபோன் பண்ணி ஆஃபீஸில் இருந்து சொன்னாங்க. அதான் கோயில் பையனை கூப்பிட வந்தேன். ஹாஸ்பிட்டலில் இருக்காங்களா?
என்ன சொல்றீங்க சித்தி? நான் வாரேன் உங்க கூட.
ஐயோ, சரி கூப்பிட்டு போங்க. ஆஃபீஸில் ரூமில் ஒரு சைன் மட்டும் போட்டுட்டு கூட்டிட்டு போங்க. ஆ ஓகே சார், ரொம்ப thanks sir.
அப்பா, இப்போ உங்களுக்கு பரவாயில்லையாப்பா?
ஆ இப்போ பரவாயில்லடா கண்ணா. மாமா, ஏன் மாமா மயக்கம் போட்டு விழுந்தீங்க? இல்லை, காலையில இருந்து சாப்பிடலை, அதான் மயக்கம் போட்டு விழுந்துட்டேன். ஏன் சாப்பிடலை? கையில் சுத்தமாக காசும் இல்லை, அதான். எனக்கு ஃபோன் போட்டு சொல்லியிருந்தா வச்சு நான் சாப்பாடு கொண்டு வந்திருப்பேன்ல.
சரிப்பா, வாங்க நம்ம வீட்டுக்கு போலாம்.
சரி மாம்ஸ், நான் கிளம்புறேன் வீட்டுக்கு. ஏன் இன்னும் கொஞ்ச நேரம் இருந்துட்டு போகலாம்ல? பரவாயில்ல மேம், சின்ன பிள்ளைங்க வீட்டில் அப்படியே கிடக்குது, நான் போகிறேன். சரி, பார்த்து பத்திரமா போயிட்டு வா.
சாரிப்பா, நான் இனிமே உங்ககிட்ட எதுவுமே கேட்க மாட்டேன்ப்பா. உங்ககிட்ட காசு இல்லைன்னு எனக்கு தெரியாதுப்பா.
சரிடா, விடு விடு, வா நம்ம வீட்டுக்கு போகலாம். சரி காய்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
சரி.